இதில் வந்து ப்ளவுஸ் எல்லாம் கிடையாது. இப்போ இந்த புதுசாக வந்திருக்கிற காட்டன் சாரீ இது வந்து இப்போ இதுக்கு வந்து முந்தி அது முந்தி வந்து ஆல்ரெடி நமக்கு வந்து அடிச்சிருக்கு, இது முடி போட்டிருக்கு. அதனால சாரியை வந்து நம்ம அளந்து பார்த்துட்டு ப்ளவுஸ் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு அப்படியே வந்து ஃபால்ஸ் அடிச்சிடலாம். ஃபால்ஸ் அடிக்கிறதுக்கு தான் நிறைய பேருக்கு வந்து அந்த சுருக்கம் வருது அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரியறது இல்லை அடிக்கிறதுக்கு. அதை நான் எப்படி நீட்டாக அடிக்கிறது அப்படிங்கிறத வந்து நான் காமிக்கிறேன். நம்ம அளந்து பார்த்துக்கிடுவோம். சாரியில் வந்து ப்ளவு ப்ளவுஸ் கிடையாது. கரெக்டாக அஞ்சரை மீட்ரு தான் இருக்குது உங்களுக்கு. அது அப்படியே முதல்ல வந்து ஓரம் தைச்சிருவோம். ஃபஸ்ட்டு வந்து ஓரம் வந்து கரெக்டாக நீட்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறங்க. நல்ல பக்கம் பார்த்துக்கிறங்க. இந்த உங்களுக்கு தெரியல அப்படின்னா இந்த சின்ன சின்னதாக வந்து டிசைன் கொடுத்துருக்காங்கள, அது வந்து பிசுறு இருக்க பக்கமாக வந்து பார்த்துக்கிறங்க. இப்போ இதை வந்து முதல்ல ஓரம் தைச்சிடலாம். அளவு வந்து முதல்ல வந்து ஃபால்ஸுக்கு ஒரு கால் மீட்ரு விட்டு அடிக்கணும். அது நான் அளவு சொல்கிறேன் உங்களுக்கு. கரெக்டாக ஒரே மாதிரி நேராக வந்து அடிச்சிருங்க முதல்ல. திருப்பி பாருங்க, ஒரே மாதிரி அளவு கால் இன்ச்சு வந்திருக்கா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறங்க. இப்போ ஓரம் தச்சாச்சு. இது வந்து இது மேல் பக்கம் இந்த இருக்கு பாருங்க, பிசுறு இருக்கிறது வந்து மேல் பக்கம். நம்ம வந்து இடுப்புல வந்து த ஃபர்ஸ்ட் வந்து இந்த பக்கமா மடிச்சு நம்ம மேல வந்து சொருகிறது. ஃபால்ஸ் வந்து கீழே. இப்போ கீழே வந்து எவ்வளவு வந்து விடணும் அப்படிங்கறத வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்றேன். எங்களுக்கு வந்து ரெகுலரா தைக்கிறவங்களுக்கு வந்து அளவு தெரியும். உங்களுக்கு வந்து ஒரு கால் மீட்டர் அளவு வந்து இதை வந்து எடுத்துருங்க. எவ்வளவு வருது அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு கரெக்டாக பார்த்துக்கிறங்க. இந்த பக்கம் கால் மீட்ரு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு அதை வந்து மார்க் பண்ணிக்கிறங்க. நம்ம உங்களுக்கு அதில் ம அளவு பார்க்க வரல அப்படின்னா இந்த ரெண்டு மடிப்பு, அதாவது ரெண்டு ஃப்ளீட் அளவுக்கு ரெண்டு ஃப்ளீட் அளவுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறங்க. இந்த அளவுக்கு வந்து இப்போ நமக்கு மடிக்கிறோம்ல, இந்த அளவுக்கு எத்தனை இன்ச்சு அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு வந்து இன்ச்சு கணக்கு சொல்கிறேன். கால் மீட்ரு இல்லாமல் இன்ச்சு கணக்கு வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக சொல்லித்தரேன் எத்தனை எத்தனை இன்ச்சு எடுத்திருக்கேன் அப்படின்னு. இப்போ வந்து திருப்பிக்கிறங்க. நம்ம ஓரம் தைச்சதுலேருந்து கரெக்டாக நான் பத்து இன்ச்சு எடுத்திருக்கேன். அந்த பத்து இன்ச்சிலேருந்து அந்த பக்கம் விட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து நம்ம வந்து ஃபால்ஸ் வச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி ஃபால்ஸ் இருக்கிறத வந்து இதில் வந்து எப்படி வைக்கணும் அப்படின்னா, இந்த அருக்கு பாருங்க, இது வந்து உள்ளர மடிச்சு அடிச்சது, இது வந்து வெளி தையல். இதை அப்படியே பிரிச்சுக்கிறோங்க ஃபால்ஸ் வந்து. இப்போ இந்த பிசுறு இருக்கிறத வந்து கால் இன்ச்சு உள்ளர வந்து இந்த மாதிரி மடிச்சிருங்க. மடிச்சுட்டு நம்ம எடுத்துருக்கிற அளவுல கரெக்டாக இதை வந்து வச்சிருங்க. கரெக்டாக டேக் அடிச்சுட்டு கரெக்டாக ஊசியை வந்து எடுத்துக்கிறோங்க. தையல் வந்து ரொம்ப பெருசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் சின்னதாக இருக்கக்கூடாது. கரெக்டாக அந்த ஒட்டுல நான் கொஞ்சம் ஓட்டிட்டு உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். இந்த இருக்கு பாருங்க, இந்த பிசுறு வந்து இது வந்து வெளியில தனியா தெரியக்கூடாது. இந்த ஜாயிண்ட்டும் இந்த ஜாயிண்ட்டும் கரெக்டா வந்து ஒரே மாதிரி இருக்கணும். கரெக்டா சாரியை வந்து இழுத்துக்கிறோங்க. ஃபால்ஸ் வந்து இந்த மாதிரி மேலே வச்சுக்கிறோங்க. இந்த மாதிரி கைக்கு நேரம் எடுத்துக்கிறோங்க. ஃபால்ஸ் அடிக்கிறது ரொம்ப வந்து ஈஸியெல்லாம் கிடையாது, சுருக்கம் நிறைய வந்துடும். அதனால ஃபால்ஸ் அடிக்கிறது பொறுமையாக தான் அடிக்கணும். ரெண்டையும் ஒரே மாதிரி வச்சுக்கிறோங்க. இப்போ இந்த மாதிரி வரணும். இந்த இருக்கு பாருங்க, மே நூல் வந்து கரெக்டாக மேட்சிங் போட்டுக்கிறோங்க. பொறுமையா ரெண்டு துணியும் ஒரே மாதிரி இருக்கணும், ஏத்த இறக்கம் இல்லாம ஒண்ணு மேல ஒண்ணு கரெக்டா வச்சிருக்கணும் ஈவனா. நீங்க பார்டருக்கு ஏத்த மாதிரி ஃபால்ஸ் வாங்கிக்கிறங்க, பெரிய ஃபால்ஸ் கூட வாங்கிக்கிறங்க. நான் வந்து இது எத்தனை இன்ச்சு அப்படிங்கறத வந்து உங்களுக்கு வந்து சொல்றேன். மடிச்சடிச்சது போ இது அஞ்சு அஞ்சு இன்ச்சு உள்ள ஃபால்ஸ் நான் நாலரை இன்ச்சு இருக்கு, கால் கால் இன்ச்சு உள்ளார அடிச்சிருக்காங்க. நம்மளே வந்து சுடிதார் தைச்சிட்டு மீதி சைடு கிளாத்தை வந்து நமக்கு வந்து துணி இருக்கும். நல்ல காட்டன் வந்து நீங்க லைனிங் போட்டீங்க அப்படின்னு சொன்னா அதை வந்து எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பக்கத்துக்கு வந்து ஒரு ஃபால்ஸ் வரும். அது ஏன்னா ரெண்டு மீட்ரு ரெண்டரை மீட்ரு துணி இருக்கு. ரெண்டு ரெண்டே கால் டு ரெண்டரை கிலோ தான் நமக்கு வந்து ஃபால்ஸே வரும் லென்த்து. அதை வந்து நம்மளே ரெடி பண்ணிக்கலாம். சைடு ஓரம் தைச்சிட்டு அதை வந்து மீதி இருக்கிறது வந்து அதை ஒரு ஜாயிண்ட் மாத்திரம் உள்ளர ஜாயிண்ட் போட்டுட்டு அதை வந்து தைச்சிடலாம். நான் சுடிதார் கட்டிங் பண்ணும்போது அந்த எக்ஸ்ட்ரா எடுக்கிற துணியை வந்து நான் உங்களுக்கு வந்து ஃபால்ஸ் வந்து அடிச்சு காமிக்கிறேன்.
துணி இருந்தா வேஸ்ட் பண்ணாம போட்டுக்கிறோங்க. இல்லைன்னா கடையில நமக்கு வந்து கம்மி தான். இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபாய்க்குமே, இருபது ரூபாய்க்கு நல்லா இருக்காது ஃபால்ஸ். இருபத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே போகிற ஃபால்ஸ் வந்து நல்லா நீட்டாக இருக்கும் துணி வந்து. அதை வந்து பார்த்துட்டு வாங்கி போட்டுக்கிறோங்க. ரொம்ப கம்மியான ரேட்டில் உள்ளது வாங்கி போட்டிங்கன்னா சீக்கிரமாக வந்து ஒரு மாதிரி, அதை எப்படி சொல்கிறது, அது ஒரு ஜன்னல் அந்த ஒரு மாதிரி லேசாக இருக்கிறது பூரா பிசுறு பிசுறாக எடுத்துக்கின்றோம். இப்போ ஸ்டார்டிங்கில் எப்படி நம்ம மடித்தோமோ அதே மாதிரி இந்த எண்டுலையும் கால் இன்ச்சு கரெக்டாக மடிச்சிருங்க. இப்போ அந்த கரெக்டாக அந்த லாஸ்ட்ல எட்ஜில் கொண்டு வந்து ஊசியை வச்சு இறக்கிட்டு இந்த சாரியை ஃபுல்லாக மொத்தமாக எடுத்துருங்க. இந்த சாரியை ஃபுல்லாக இந்த மாதிரி எடுத்துட்டு இந்த இருக்கு பாருங்க, முந்தி வரைக்கும் எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த மிஷினுக்கு உள்ளர வந்து இந்த பக்கமாக விட்டுருங்க. ஃபால்ஸ் அடிக்கிறது இப்படிதான், இந்த மாதிரி ஃபுல்லாக உள்ளே விட்டுருங்க. உள்ளே விட்டுட்டு ஊசி அப்படியே கரெக்டாக நேரை வந்து திருப்பிக்கிறங்க. இப்போ நேரை வந்து திருப்பிட்டு இந்த சுருக்கம் இல்லாமல் எடுத்துக்கிட்டு நேரை இழுத்துக்கிறங்க. மடிச்சிருக்கிற அளவுக்கு வந்து கரெக்டாக அந்த அந்த அதே இடத்துல கொண்டு வந்து ஊசியை திருப்பிடுங்க. இப்போ இந்த ஃபுல்லாக வந்து இப்போ திருப்பி இருக்க பாருங்க, இது வந்து அப்படியே திருப்பிடுங்க நேர இந்த பக்கமா நேரை வந்து திருப்பிக்கிறங்க. நம்ம நமக்கு நேரம் வந்து சாரியை கொண்டு வந்துருங்க ஊசிக்கு நேர. இப்போ கரெக்டாக ஒரு பக்கம் ஃபுல்லாக வந்து எடுத்து விட்டுக்கிறோங்க. நல்லா சுருக்கம் இல்லாமல் தேய்ச்சி விட்டுக்கிறோங்க. இந்த மாதிரி அடிச்சிங்கன்னா ஃபால்ஸ் வந்து நீட்டாக வந்துடும். சாரியில் வந்து சுருக்கம் இருக்கக்கூடாது. திருப்பி பாரு காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி நம்ம வச்சு வச்சதே தெரியக்கூடாது, ஃபால்ஸ் வந்து அடித்ததே தெரியக்கூடாது, கிராஸ் விழுந்துடக்கூடாது. அதே மாதிரி அது அதுக்கு நேரம் வந்து துணியை வந்து இழுத்து விட்டுக்கணும். அதே மாதிரி கீழே வந்து துணி மடிஞ்சிடாம ஒரே மாதிரி கரெக்டாக தையல் போட்டு வந்துருங்க.
இப்போ இது வந்து ரெண்டரை மீட்ரு ஃபால்ஸ் வந்து ரெண்டரை மீட்ரு சாரியோட சேர்த்து அந்த இதுலேருந்து நமக்கு அடித்து முன்னாடி ஃப்ளீட்டுக்கு கரெக்டாக வரும். அந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கணும். அதே மாதிரி அளவு எடுக்கிறதும் இப்போ நீங்கள் நீங்களா ஃபால்ஸ் ரெடி பண்ணுறீங்கன்னா கரெக்டாக ரெண்டரை ரெண்டு நாற்பதுக்குள்ளே எடுத்துக்கிறோங்க போதும், ரொம்ப வேண்டாம். இதை வந்து கடைசியில் இந்த சுருக்கம் இல்லாமல் அதை மடிச்சு விட்ருங்க. இப்போ ஊசி வந்து லாஸ்ட்டாக திருப்பிக்கிறங்க. இப்போ ஃபுல்லாக டேர்ன் பண்ணிடுங்க சாரியை ஃபுல்லாக. இப்போ இதை வந்து நேராக ஊசியை வந்து இறக்கிட்டு இதை அப்படியே நேராக வந்து தச்சு டேக் அடிச்சு இதை எடுத்துருங்க. இப்போ வந்து பாருங்க, ஃபால்ஸு நமக்கு வந்து நூலும் கரெக்டாக மேட்சாக போட்டிருக்கிறதுனால நமக்கு போட்டதே தெரியல பாருங்க. இப்போ உள்ளர தான் ஃபால்ஸ் அடிச்சது வந்து உள்ளர தான் தெரியுது, உள்ளுக்குள்ள தான் தெரியுது, வெளியில வந்து தெரியல பாருங்க. நீட்டா வந்திருக்கு, ஒரே மாதிரி வந்திருக்கு பாருங்க, சுருக்கம் இல்லாம. இந்த மாதிரி தான் வந்து ஃபால்ஸ் வந்து நீட்டா அடிக்கணும். லாஸ்ட் வரைக்கும் காமிக்கிறேன் பாருங்க. சுருக்கம் வந்துருச்சுன்னு வச்சுக்கிறோங்க, உங்களுக்கு வந்து சாரீ கட்டும்போது அந்த இது வந்து தூக்கும், முன்னாடி ஃப்ரண்ட் அந்த ஃப்ளீட் எடுக்கிறப்ப வந்து தூக்கும். அதனால அதை பார்த்துட்டு கரெக்டாக அடிங்க. இப்போ ஈஸியாக வந்து ஃபால்ஸ் வந்து அடிச்சாச்சு. நான் இதே இதுக்கு வந்து டிசைன் வச்சு ப்ளவுஸ் வந்து வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து ஓரளவுக்கு முடிக்கலாம்.